தமிழகத்துல நடந்த முக்கியமான மூன்று சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், உண்மைக்கு புறம்பாக பேசி மாட்டிக்கொண்ட முதல்வர், பல ஆதாரங்களை அடுக்கி திராவிட மாடலை எக்ஸ்போஸ் செய்த நெட்டிசன்கள், இதை பற்றி தான் பார்க்க போறோம். செகண்ட், அப்போல்லாம் இந்த திராவிட மாடல் சொல்ற வடை எல்லாமே 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் ஊசி போகும். ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா காலையில அவங்க சுடுற வடை சாயங்காலமே ஊசி போயிடுது. அப்படி என்ன வடைய அவங்க இப்போ சுட்டிருக்காங்க, எப்படி அது ஊசி போயிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். கடைசியாக மாங்கு மாங்குன்னு முட்டு கொடுத்து ஒரு பெரிய மாய பிம்பத்தை கட்டமைச்சிருந்தாங்க இங்க இருக்கக்கூடிய 7 உள்ள ஊபிஸ்கள் எல்லாருமே. ஆனா அந்த ஒரு மாய பிம்பத்தை ஒரே ஒரு ட்வீட் மூலமா அந்த ஒரு பெரிய மாய பிம்பத்தை தூள் தூளா அடிச்சு நொறுக்கி இருக்காரு நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க எல்லா விவகாரங்களையும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உண்மைக்கு புறம்பான ஒரு சில விஷயங்களை அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ அதுதான் பெருமளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இப்ப ரீசெண்டா நம்முடைய வட தமிழகத்துல புயல் வெள்ளம்லாம் வந்தது பாத்தீங்களா, மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஒட்டுமொத்தமா திருப்பி போட்டுருச்சு பாருங்க. அது பற்றி தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு சில விஷயங்களா சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறமா அதுல இருக்கக்கூடிய மாற்று கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இங்க சைட்ல அந்த நியூஸ் கார்டை போடுற, தயவு செய்து பாருங்களேன். இவ்வளவு பெரிய மழை வரும் என எச்சரிக்கவில்லை. கடந்த 47 வருட வரலாற்றில் இல்லாத அளவுக்கு கனமழை பெய்துள்ளது. 2015 விட தற்போது அதிக மழை பெய்த போதிலும் மக்களை மீட்டுள்ளது திமுக அரசு. அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் என அத்தனை பேரும் களத்தில் நின்று பணியாற்றியதால் தான் பெரும் சேதம் தவிர்ப்பு. அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் என அத்தனை பேரும் களத்தில் நின்று பணியாற்றியதால் தான் பெரும் சேதம் தவிர்ப்பு. ஒரு நாள் முழுவதும் இடைவிடாத மழை பெய்யும், வெள்ளம் வரும் என்றெல்லாம் எச்சரிக்கை செய்யவில்லை அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே ஒரு சில விஷயங்களை கவனிச்சிருப்பீங்க. இது மாதிரி புயல் வெள்ளம் வந்ததுக்கு அப்புறமா இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் யார் யாரெல்லாம் இந்த திராவிட சித்தாந்தவாதிகளா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த புயல் வெள்ளம் இதெல்லாம் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா எதை மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுடைய சோசியல் மீடியால அவங்க கலந்தக்கூடிய டிபேட்ஸ்ல அவங்களுடைய பெய்டு யூடியூப் சேனல்ஸ்ல எதை மாதிரி விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. அதுல அவங்க எல்லாருமே காமனா சொன்ன ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். 2015 பெய்ஞ்ச மழை இருக்கு பாத்தீங்களா, அது செயற்கை பேரிடர். 2023 இப்போ பெய்த மழை இருக்கு பாத்தீங்களா, இது இயற்கை பேரிடர். 2015 விட 2023 தான் அதிக அளவு மழை பெய்ஞ்சிருக்கு. 2015 விட 2023 தான் பலி எண்ணிக்கை கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பல பேர் பேசிட்டு இருந்தாங்க. இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் ஒப்பீடுலாம் வச்சு நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க பாத்தீங்களா. அந்த ஒப்பீடு எல்லாமே ரொம்ப ரொம்ப தவறானது அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாடு வெதர் IMD இருக்கு இல்லையா, அவங்க புள்ளி விவரங்களை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, புள்ளி விவரங்களை வெளியிட்டு இருந்தாங்க. அதுல 2015 விட 2023ல கம்மியா தாங்க மழை பெஞ்சிருக்கு. நீங்க இது மாதிரி கம்பேர் பண்றதே தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே இந்த ஒரு விவகாரத்தை டைவர்ட் பண்றதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்தாங்க பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதுலயே அவங்க தோல்விதான் அடைஞ்சாங்க. நம்ம யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி அண்ணா இருக்காரு பாத்தீங்களா, அவரு சேலஞ்ச் எல்லாம் விட்டாரு. 1 லட்ச ரூபா சவாலு, 1 லட்ச ரூபா சவாலு, யாராச்சும் நிரூபிக்க வரீங்களா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா சேலஞ்ச் எல்லாம் விட்டாரு. நம்ம தமிழ்நாட்டினுடைய வெதர் IMD இவங்க இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா, பப்ளிக்கா ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா அண்ணன் எங்க உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு தெரியல, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. ஆஸ் யூஸ்வல் இவங்க எல்லாருமே டைவர்ட் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி நம்மளுடைய மைனர் குஞ்சுமணி அண்ணன் இந்த ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்கு என்ன பண்றாரு, எப்போதும் போல சீமான் அவர்களை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காரு. சரி, இப்போ நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இவர் சொன்ன விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அப்படியே மேலோட்டா பார்க்கலாமே. இவ்வளவு பெரிய மழை வரும் என எச்சரிக்கவில்லை, அதாவது எச்சரிக்கவில்லைன்னு சொல்றாரு. அடுத்ததாக கடந்த 47 வருட வரலாற்று இல்லாத அளவுக்கு கடுமையா மழை பெஞ்சிருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் என அத்தனை பேரும் களத்துல நின்னு பணியாற்றதுனால தான் பெரிய அளவு சேதாரத்தை நம்மளால தடுக்க முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப நாம இதை பற்றி பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாடு வெதர் IMD இருக்கு பாத்தீங்களா, இவங்க தொடர்ந்து இந்த விஷயங்களை குறித்தான எச்சரிக்கையை அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல தொடர்ந்து போட்டுட்டு தான் இருந்தாங்க. எதை மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு இருக்கு, என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க அப்டேட் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. இதை எல்லாத்தையுமே தமிழ்நாடு வெதர் IMD அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போய் பார்த்தாலே நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். உங்களுக்காக ஒரு சில ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சிருக்கேன், இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்களேன். இது டிசம்பர் 3ஆம் தேதி போட்ட tweet. Widespread rains to start shortly in Chennai and neighbourhood. Chennai மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விரைவில் பரவலாக மழை பெய்யும். டிசம்பர் 3ஆம் தேதியே தமிழ்நாடு வெதர் IMD அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அபிஷியலா போட்டிருக்காங்க. அடுத்த ட்வீட் பாருங்க, டிசம்பர் 4ஆம் தேதி அவங்க ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க. வங்கக்கடலில் மிக்ஜாம் புயல், டிசம்பர் 4ஆம் தேதி. ஓகேவா? வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் மிக்ஜாம் புயல் நேற்று 23:30, 23:30 11:30 நினைக்கிறேன், 11:30 மணி அளவில் அதே பகுதிகளில் புதுச்சேரிக்கு கிழக்கு வடகிழக்கே சுமார் 210 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 4/12/2023 முற்பகல் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தெற்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக கடலோர பகுதிகளில் நிலவக்கூடும். பிறகு தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளை ஒட்டி வடக்கு திசையில் நகர்ந்து 5/12/2023 முற்பகல் தெற்கு ஆந்திரா கடற்கரையை நெல்லூருக்கும் மசூலிப்பட்டினத்திற்கும் இடையே தீவிர புயலாக கடக்கக்கூடும் அப்படிங்கிறத அவங்க போட்டிருக்காங்க. ஆல்சோ அவங்க கீழே இன்னொரு விஷயத்தையும் போட்டிருக்காங்க பாருங்க. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
4ஆம் தேதியே நம்மளுடைய ஐஎம்டி இத மாதிரியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. ஆல்சோ 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா எதை மாதிரி நிலவரங்கள் இருக்கு, அந்த சைக்ளோன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இமேஜோட போட்டிருக்காங்க. ஆல்சோ இன்னும் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப டீட்டெயில்டாவே அவங்க நிறைய விஷயங்கள் போட்டிருந்தாங்க. ஸோ ஜஸ்ட் நாம இந்த ஐஎம்டியோடைய ட்விட்டர் பக்கத்தை ஃபாலோ பண்ணியிருந்தாலே எதை மாதிரி விஷயங்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த புயல் மழை வெள்ளம் குறித்தான எச்சரிக்கையானது ஆல்ரெடி கொடுக்கப்பட்டிருக்கு. பட் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கவில்லை அப்படிங்கிற சொல்லிக்கிறாரு. அது வந்து பாத்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயம். ஆல்சோ ஒன்லி ட்ரூத் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட் செக் ட்விட்டர் ஐடியில பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை இன்னும் தெளிவா போட்டிருப்பாங்க. அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் எங்க சைட்ல போற அதையும் பாருங்க. உண்மையில் 3 மணி நேரத்திற்கு ஒரு முறை ஊருக்கே மிக்ஜாம் புயல் குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருந்தது. ஆனால் அது முதல்வருக்கு மட்டும் தெரியாமல் இருப்பது வியப்பாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒன்லி ட்ரூத் அப்படிங்கிற ட்விட்டர் ஐடியில போட்டிருக்காங்க. அப்புறமா நம்மள தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, 47 வருட வரலாற்றிலேயே இத மாதிரியான ஒரு மழை, இது மாதிரியான ஒரு கடும் மழை பெய்ததே இல்லை அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த விஷயங்களை குறித்து கூட நம்மளுடைய ஐஎம்டி அவங்க பாத்தீங்கன்னா ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இதையும் உங்களுக்கு இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. திராவிட மாடல் எக்ஸ்போஸ்ட், 2015 பெய்த மழையை விட 2023 பெய்த மழை மிக குறைவு என புள்ளி விவரங்களை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது சென்னை வானிலை ஆய்வு மையம். சென்னை வானிலை ஆய்வு மையம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காங்க. ஆல்சோ இதன் மூலம் 2015ஆம் ஆண்டு பெய்ததை விட அதிக மழை இந்த ஆண்டு பெய்ததாக திமுக பரப்பியது அப்பட்டமான பொய் என்பது நிரூபணமாகியுள்ளது. சோ இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அடுத்ததாக நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, அதிகாரிகள் திமுக நிர்வாகிகள் களத்துல நின்று வேலை பார்த்ததுனால மிகப்பெரிய அளவிலான சேதாரத்தை, அந்த சேதத்தை நம்மளால குறைக்க முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதிகாரிகள் கண்டிப்பா வேலை பார்த்திருக்காங்க, அதை நாம எல்லாருமே கண்கூடா பார்த்தோம். ஆல்சோ முன்கள பணியாளர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்திருக்காங்க, அதையும் நாம கண்கூடா பார்த்தோம். ஆனா திமுக நிர்வாகிகள் களத்துல இறங்கி நின்று வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னதுதான் ஏத்துக்க முடியல. ஏன்னா ஆர்கே நகர் அந்த தொகுதி எம்எல்ஏவோ கவுன்சிலரோ யாரோ ஒருத்தர், அவர் பேர் எபினேசர், அது மட்டும் ஞாபகம் இருக்கு. அவரு அந்த ஏரியா மக்கள் கிட்ட எப்படி நடந்துகிட்டாரு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஆல்சோ அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இத மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்க போகும்போது அங்கிருந்த மக்கள் எல்லாருமே அப்படியே அமைச்சர் அவர்களை சூழ்ந்துகிட்டாங்க. எதுவுமே பேச விடாம கேள்வி மேல கேள்வி கேட்டு அமைச்சர் அவர்களை பேச விடாம பண்ணாங்க. அதுக்கப்புறமா அமைச்சர் அவர்கள் எதுவுமே பண்ண முடியல, எதுவுமே பேச முடியல, எதுவுமே கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த இடத்தை விட்டு போயிட்டாரு. இன்னும் ஒரு சில இடங்கள்ல பல திமுக நிர்வாகிகளையும் பல திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகளையும் அந்த ஏரியா மக்கள் ஓட விட்டாங்க. இது எல்லாமே நம்ம தமிழக ஊடகங்கள்ல வந்து செய்திகள் தான். நாம எல்லாருமே அதை பார்த்தோம். அந்த செய்திகள் எல்லாமே பயங்கரமா வைரலாகவும் போச்சு. அண்ட் ஆல்சோ நம்முடைய தமிழக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இத மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்க போகும்போது ஒரு டீச்சர் அம்மா, வயசான அம்மா, அவங்க வந்து உதயநிதி அவர்கள் கிட்ட பேசுறதுக்காக போயிட்டு இருந்தாங்க.
பட் அந்த டீச்சர் அம்மாவை பிடிச்சி இழுக்கிறாங்க, பேச விடாம தடுக்கிறாங்க. அவங்க பேச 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 பக்கத்துல இருந்தவங்களா கத்திட்டே இருக்காங்க. அந்த அம்மா என்ன பேசுறாங்க, என்ன பேச வராங்க, என்னதான் அவங்க சொல்ல வராங்க அப்படிங்கிறது கூட விடாம பேச விடாம அவ்வளவு பேர் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அண்ட் ஆல்சோ அதே இடத்துல நம்முடைய அமைச்சர் கே நேரு அவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணாரு, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாரு அப்படிங்கிறத ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பார்த்தாங்க. ஸோ இப்போ நீங்களே சொல்லுங்க, நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உண்மைக்கு புறம்பாக பேசியிருக்காரா, இல்ல நடந்த விஷயத்தை தான் அவர் சொல்லியிருக்காரா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்க்க போற செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலங்காலமா இந்த திராவிட மாடல், இந்த திராவிட மாடல்னு சொல்ல முடியாது, இந்த ஒட்டுமொத்த திராவிட அரசியல் கட்சிகளுமே எப்படி பொதுமக்கள் கிட்ட ஒரு விஷயத்தை திசை திருப்புறதுக்கு என்னென்னலாம் பண்றாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு செய்தி பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆல்சோ இதை மாதிரி நீங்க பல செய்திகளை பார்த்திருக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த காலநிலையில நடந்த ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம் தான். இந்த விவகாரம் பற்றி நம்முடைய மாரிதாஸ் அண்ணா மத்தியானம் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. மாரிதாஸ் அவர்கள் போட்ட ட்வீட்டை இங்க சைட்ல கூட தயவு செய்து பாருங்க. 5 நாட்கள் முன் தான் கூறினேன், ஈவே ராமசாமி ஜாதி மொழி இதில் எதையாவது எடுத்து பிரச்சனையை உருவாக்கி chennai மழை தோல்வியை திசை திருப்புவானுங்க என்று. 2 நாள் பெரியார் அவமானப்படுத்திட்டாங்க என்று கூவினார் ஸ்டாலின். இன்று தமிழ் மொழியை அவமானப்படுத்திட்டாங்க என நடனம் ஆடுகிறார். நடனமா நாடகமா தெரியல, பட் நம்முடைய மாரிதாசனை நடனம் ஆடுகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் கருணாநிதி தனம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. எஸ், என்ன மேட்ருன்னா, நாடாளுமன்றத்துல ஒரு 2-3 நாள் முன்னாடி நினைக்கிறேன், அப்போ தந்தை பெரியார் அவருடைய பெயரையும் அதுக்கப்புறம் திமுக எம்பியான திரு அப்துல்லா அவர்கள் பேசின விஷயத்தையுமே நாடாளுமன்ற அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க, டிலீட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக இங்க நிறைய பேரு ஐயோ அம்மான்னு பயங்கரமா கத்துனாங்க. நிறைய பேரு என்ன நீங்க இது மாதிரிலாம் பண்றீங்க, தந்தை பெரியார் அவர்களோட பெயரை எப்படி நீங்க நீக்கலாம், திமுக எம்பி பேசின விஷயத்தை எப்படி நீங்க டிலீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ஹிந்தி எதிர்ப்பு இல்லைன்னா ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்காங்க. இந்த ஹிந்தி எதிர்ப்பு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இதை பற்றி காலையில நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு இன்சிடென்ட்டை கோட் பண்ணி சொல்லியிருந்தாரு. அந்த இன்சிடென்ட்டை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. கோவா விமான நிலையத்தில் தமிழ் பெண் ஒருவரிடம் இந்தியில் பேசி அவர் இந்தி தெரியாது என்று சொன்னதும், தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கிறது என்றும் இந்தியாவில் உள்ள அனைவரும் இந்தியை கற்றாக வேண்டும் என அத்துமீறியுள்ளார் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர் ஒருவர். இந்தி அலுவல் மொழியே தவிர தேசிய மொழி அல்ல என்று அவருக்கு யார் சொல்வது? விமான நிலையங்களில் அனைத்து மொழிகளுக்கும் உரிய மதிப்பும் மரியாதையும் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கோவா விமான நிலையத்துல நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹிந்திக்கு எதிராக ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. சரி, இதுல என்ன பாரு, இது எப்பவுமே நடக்கிறதானே, இது மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி நம்ம தமிழகத்துல நடக்குதே, நாம கூட பார்த்துட்டு தானே இருக்கோம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க.
பட் மேட்ரு என்னன்னா, அந்த விமான நிலையத்துல, கோவா விமான நிலையத்துல ஒரு தமிழ் பெண் கிட்ட நீங்க ஹிந்தி கத்துக்கிட்டே ஆகணும்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த அக்கா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா நம்மளுடைய சன் டிவிக்கு ஒரு சன் நியூஸ்க்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாங்க. அதுல அந்த அக்கா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க பேர் சர்மிளா ராஜசேகர், இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை கூட வற்புறுத்தி திணிப்பதால் போய்விடுகிறது, விமான நிலையத்தில் அவமதிக்கப்பட்ட தமிழ் பெண் பரபரப்பு பேட்டி. இந்த அக்கா பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. இந்த அக்கா இருக்காங்க இல்லையா, இந்த அக்கா திமுக ஆதரவாளர், காங்கிரஸ் ஆதரவாளர். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லி பொய் சொல்றாங்க. இவங்களுக்கு ஹிந்தி நல்லாவே தெரியும், இவங்க வந்து பொய் சொல்றாங்க, இவங்க வேணும் வேணும்னே இது மாதிரி பப்ளிசிட்டி தேடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தொடர்ந்து சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு. இவங்களோட பேர் பாத்தீங்கன்னா ஷர்மிளா ராஜசேகர். இந்த ஷர்மிளா ராஜசேகர் அப்படிங்கிற ஒரு பெயர் கொண்ட ட்விட்டர் ஐடியில நிறைய இடங்கள்ல ஹிந்தியில பதிவுகள் போட்டிருக்காங்க. நம்முடைய பப்புஜி அவர்களை பற்றி நிறைய இடங்கள்ல ஹிந்தியில பதிவு போட்டு பயங்கரமா பாராட்டியிருக்காங்க. காங்கிரசினுடைய வெற்றியை குறித்து நிறைய இடங்கள்ல ஹிந்தியில பதிவுகள் போட்டு பாராட்டியிருக்காங்க. இதை மாதிரியான ட்வீட்ஸ் எல்லாம் இவங்க போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கும், இவங்க சும்மா பொய் சொல்றாங்க, இவங்க வந்து பப்ளிசிட்டி தேடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தியில இன்டர்வியூ கொடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த அக்கா தான் இது மாதிரிலாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில ஸ்கிரீன்ஷாட்லாம் பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருந்தது. நிறைய நம்மளுடைய சங்கீஸ்களே அந்த ஸ்கிரீன்ஷாட்டை ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த அக்கா பேரு ஷர்மிளா ராஜசேகர், ஓகேங்களா. அவங்க ஷேர் பண்ண அந்த ஸ்கிரீன்ஷாட் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் ஷர்மிளா ராஜசேகர். ரெண்டு பேருமே ஒண்ணுதான். அதாவது பெயர் நேம் மட்டும்தான் ஒன்னே தவிர ஆட்கள் வேற வேற. இவங்க நினைச்சுக்கிட்டு இவங்க பேர்ல இருக்கக்கூடிய இன்னொரு ட்விட்டர் ஐடியோடைய ஸ்கிரீன்ஷாட்டை எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. அது ரெண்டுமே வேற வேற. பட் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்கள் தான், திராவிட சித்தாந்தவாதிகள் தான். பட் அந்த ஹிந்தியில எழுதின ட்வீட்ஸ் எல்லாம் போட்டவங்க இவங்க கிடையாது. சன் நியூஸ்ல இன்டர்வியூ கொடுத்த இந்த அக்கா கிடையாது, அவங்க வேற, இவங்க வேற, ஓகேங்களா. சோ தயவு செய்து அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இப்ப எதுக்கு நான் இந்த ஒரு விஷயத்த சொல்றேன்னா, நாமளும் ஊபிஸ்கள் மாதிரி கண்மூடித்தனமா எதிர்ப்பு அப்படிங்கிறது காட்டக்கூடாது இல்லையா. எதிர்ப்பு தெரிவிக்கலாம், அதுல கொஞ்சம் லாஜிக்கான விஷயங்கள் இருக்கணும். ரெண்டு பேரோட பெயர்களும் ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்காக இவங்க தான் அவங்க, அவங்க பாருங்க இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் போட்டிருக்காங்க அப்படி மாதிரி பரப்புறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ அதை மாதிரியான ஸ்கிரீன்ஷாட்டை நீங்க பாத்தீங்கன்னா அதை நம்பாதீங்க. இந்த அக்கா வேற, அந்த அக்கா வேற. ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இவங்க இந்த அக்கா, இந்த ஷர்மிளா ராஜசேகர் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு டூல் கிட்டு, இவங்க திமுக டூல் கிட்டு, இவங்க ஏதோ ஒரு விஷயத்த திசை மாத்துறதுக்காக தான் இது மாதிரி புதுசா ஒரு விஷயத்த கிளப்பி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கும் அதுல ஒரு டவுட் ஒண்ணு இருந்தது. நம்முடைய மாரிதாசன் சொன்ன மாதிரியே இந்த மழை நேரத்துல நடந்த சம்பவங்களை திசை திருப்புறதுக்காகவும், இந்த 3 மாநில தேர்தல்கள்ல காங்கிரஸ் தோத்து போச்சு இல்லையா, அதை திசை திருப்புறதுக்காகவும், அதே மாதிரி ஐடி ரைடுல அவ்வளவு கோடி பணத்தை பிடிச்சிருக்காங்க பாருங்க, அதை திசை திருப்புறதுக்காகவும் இத மாதிரியான ஒரு டூல் கிட்ட இவங்க உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அதை சொல்லிட்டு வராங்க. எனக்கும் அதுல ஒரு சின்ன டவுட் இருக்கு. எதுக்காக இந்த அக்கா டூல் கிட்டா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருதுன்னா, இந்த அக்கா இந்த சன் நியூஸ்ல கொடுத்த இன்டர்வியூல ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுதான் எனக்கு சந்தேகத்தை கிளப்பியிருக்கு.
Where are you coming from அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் தமிழ்நாடுன்னு சொன்னேன். ஓ அச்சா அப்படின்னு கொஞ்சம் மார்க் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. நான் வந்து வை அப்படின்னு சொன்னேன். தமிழ்நாடு வந்து இந்தியாவில் தானே இருக்குது, அப்போ ஹிந்தி தெரியணும்ல, ஹிந்தி வந்து ராஷ்டிர பாஷா, நேஷனல் லாங்குவேஜ், அதை நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே அவங்கக்கிட்ட சொன்னேன், Hindi is only an official language, it's not a national language அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கத்துனாங்க அவங்க. அப்போ நான் பக்கத்தில் இருக்கவங்க அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க, கேட்க மாட்டீங்களான்னு மற்ற சிஎஸ்எஃப் ஆஃபீஸர்ஸும் ஆமாம்.
ஹிந்தி இது வந்து தேசிய மொழி, இதை நீங்க கண்டிப்பா கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரு அவரோட கருத்தை திணிச்சிருக்கிறதா இந்த அக்கா சொல்லியிருப்பாங்க. அதுதான் என்னால ஏத்துக்கும்படியா இல்லை. ஏன்னா அந்த பாதுகாப்பு படை வீரருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். ஓகேங்களா? ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு படை வீரருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டில இருந்து யார் வந்துக்கிறா அவங்கள கூப்பிட்டு நாம நீங்க ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தின்றது நேஷனல் லாங்குவேஜ், அதை நீங்க கண்டிப்பா கத்துக்கணும், தமிழ்நாடு அது இந்தியால தான் இருக்குது, ஸோ நீங்க இந்தியா கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாதுகாப்பு படை வீரர் சொல்லியிருப்பாரா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இத மாதிரியான விஷயங்கள்லாம் விமான நிலையத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? அவங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இத மாதிரி ஹிந்தி கத்துக்கோ, ஹிந்தின்றது இந்த நாட்டினுடைய தேசிய மொழி, இதெல்லாம் சொல்றதுதான் அவங்களுடைய வேலையேவா? இந்த லாஜிக்ல நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் இந்த அக்கா டூல் கிட்டுன்னுட்டு. அடுத்த முறை வேற ஏதாச்சும் ஒரு உருட்டா உருட்டுங்க, புதுசா ஏதாச்சும் உருட்டா உருட்டுங்க. ஏன்னா இந்த மாதிரியான உருட்டுக்களை பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு, மக்களுக்கே போரச்சு போயிடும், எங்களுக்கும் போரச்சு போயிடும். தயவு செய்து புதுசா ஏதாச்சும் ஒரு உருட்டை கண்டுபிடிச்சு அந்த உருட்டை உருட்டுனீங்கன்னா நல்லா இருக்கும். அப்போல்லாம் இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் சொல்ற வடை எல்லாமே 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் ஊசி போகும். ஆனா இப்போல்லாம் காலையில சுட்ட வடை சாயங்காலமே ஊசி போயிடுது, நைட்டுக்குள்ள அந்த வடையை தூக்கி குப்பையில போட்டுறாங்க. இந்த இடத்துல மாரிதாஸ் அண்ணன் சொன்னது உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பெல்லாம் அவங்களுக்கு ஆபத்து வருதோ அப்பெல்லாம் அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதம் தந்தை பெரியார், இந்தி திணிப்பு, இந்தி எதிர்ப்பு, இல்லைன்னா இந்த மொழி பற்றியான விஷயங்கள். கொஞ்ச நாள் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்களோ இல்லைன்னா தமிழகத்தை சேர்ந்த சினிமா நடிகர்களோ இவங்கெல்லாம் இது மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போகும்போது என்னை இந்தியில பேச சொன்னாங்க, இந்தியில பேச சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க, இந்தி எனக்கு தெரியலன்னு சொன்னாலும் இதுல நீ பேசிதான் ஆகணும், இந்தி நீ கத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் நம்ம பார்த்திருப்போம். கண்டிப்பா நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். திமுகவுடைய எம்பிக்கள், திமுக அமைச்சர்கள், குறிப்பா நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில நடிகர்கள், இவங்கெல்லாம் பண்ற அட்டகாசங்கள் அல்டாசங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த நடிகர்களை சொல்றேன், அவங்க பண்றதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப என்னடானா இது மாதிரியான சாமானிய மக்கள், சாமானிய சாதாரண மக்கள் பாத்தீங்கன்னா எங்களை இது மாதிரி ஏர்போர்ட்ல இது மாதிரி பண்ணாங்க, ஹிந்தியை கத்துக்கோன்னு திணிக்கிறாங்க, ஹிந்தி நீ கத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி சாதாரண மக்களை இப்ப டூல் கிட்டா மாத்திட்டு வராங்க. எனக்கு இதான் புரிய மாட்டேங்குது, அது ஏன் வெறும் விமான நிலையங்கள்ல மட்டும் இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது, ரயில்வேஸ்ல எல்லாம் இது மாதிரி நடக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா விமான நிலையங்கள்ல ஏகப்பட்ட வேலைகள் அந்த பாதுகாப்பு படை வீரர்களுக்கு இருக்கும், ஏகப்பட்ட வேலைகள்லாம் இருக்கும். ஓகேங்களா? பட் ரயில்வேல பாத்தீங்கன்னா ரயில்வேல நிறைய பேர் இருப்பாங்க, டிடிஆர்லாம் வருவாங்க, பல மாநிலங்களை சேர்ந்த டிடிஆர்கள்லாம் வருவாங்க.
அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தியில தான் பேசுவாங்க. அவங்க ஆந்திராவை சேர்ந்தவர்களா இருந்தா கூட அவங்க ஹிந்தியில பேசுவாங்க. ஸோ ரயில்வேஸ்ல இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது, இதை பத்தி நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படி மாதிரிலாம் ஏன் யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க? எல்லாரும் சுத்தி சுத்தி விமான நிலையத்திலே போய் நிக்கிறாங்க ஏன் அப்படிங்கிறத எனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு உண்மையிலே அது புரிய மாட்டேங்குது. பழசுதான் இருந்தாலும் மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். ஏன்னா நானே ஒரு 4-5 முறை சொல்லியிருப்பேன் இந்த ஒரு விஷயத்தை பற்றி. தயவு செய்து 2023க்கு வாங்க, நிகழ்காலத்துக்கு வாங்க. இன்னமும் 60கள்ல 70கள்ல 80கள்ல 90கள்ல பண்ண அரசியலே பண்ணிட்டு வரீங்க. அது மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா மக்கள் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த இன்டர்நெட் யுகத்துல யாரு என்ன பேசுறா, பேசுறவங்க யாரு, பேசுறவங்களுக்கு பின்னாடி கூடிய பேக்ரவுண்ட் என்ன, இதுக்கு முன்னாடி அவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, இது மாதிரியான எல்லா விஷயத்தையுமே இந்த இன்டர்நெட் யுகத்துல சோசியல் மீடியா உச்சத்துல இருக்கு. இப்போ போயிட்டு நீங்க இன்னமும் 60கள்ல 70கள்ல பண்ண மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க தான் மாட்டிப்பீங்க, மக்கள் கிட்ட பேரு தான் கெட்டு போயிடும். ஸோ தயவு செய்து 2023க்கு வாங்க. கடைசியாக பார்க்க போறது ஊபிஸ்கள் கட்டி வச்சிருந்த ஒரு மாய பிம்பம். அந்த மாய கோட்டையை நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தூள் தூளா அடிச்சு நொறுக்கி இருக்காரு இல்லையா, அது பற்றி தான் பார்க்க போறோம். ஒரு 4 மணி வாக்குல நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு சில முக்கியமான விஷயங்களை அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு செஞ்சிருந்தாரு. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் அந்த ட்வீட்ல டேக் பண்ணியிருந்தாரு. இந்த புயல் வெள்ள காலகட்டத்துல பல மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்களுடைய உடைகள் உடைமைகளை இழந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாரு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஷேர் பண்ண அந்த வீடியோ தான். அந்த வீடியோல இருந்த அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே தமிழக ஊடகவாதிகளால போடப்பட்ட கிளிப்பிங்ஸ். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் அவங்க ஷேர் பண்ணதுனால நம்மளுடைய இணையதள ஊபிஸ்கள், ஏழு உள்ள ஊபிஸ்கள், முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், இவங்க எல்லாருமே அந்த ஊடகவாதிகளை எப்படி தாக்குனாங்க, எப்படிலாம் அவதூறு அவதூறு கருத்துக்கள்லாம் பேசினாங்க, எப்படிலாம் அசிங்க அசிங்கமா பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த வீடியோஸினுடைய காம்பினேஷன்ஸா தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல அந்த வீடியோவை போட்டு நம்ம மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்ட இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. அது பத்தி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இதுல நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மக்கள் மீது அக்கறை கொண்டுள்ள ஒரு தலைவர், ஒரு முதல்வர் எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டியோட நடந்து போறோம் அப்படிதான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்துகிட்டாரு. இந்த புயல் வெள்ளம் காரணமாக பல பேர் அவதிக்குள்ளாகி இருக்காங்க. முக்கியமா இந்த லோன் கட்டுறவங்க, இந்த இஎம்ஐ கட்டுறவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு 3 மாசம் நீங்க டைம் தரணும். இந்த 3 மாசத்துக்கு அப்புறமா அவங்க கண்டிப்பா அவங்களுடைய கடனை அவங்க அடைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்முடைய முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. முதல்வர் அவர்கள் கேட்டுக்கொண்ட இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா மத்திய அரசு பண்ணி கொடுப்பாங்க, கண்டிப்பா பண்ணி கொடுப்பாங்க. ஆனா நம்மளுடைய இணையதள ஊபிஸ்கள் என்ன பண்ணுவாங்க, திராவிட மாடல்ரா, தலைவர்ரா, இவர் இல்லைன்னா வேற யாராலையும் இதை செய்யவே முடியாதுரா அப்படிங்கிற மாதிரி உருட்டுவாங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பண்ணக்கூடிய இது மாதிரியான நல்ல விஷயங்கள் எதுவுமே பெருசா வெளியே வராம போனதுக்கு முக்கியமான காரணங்கள் யார் தெரியுமா? ஊபிஸ்கள் தான். முரட்டுத்தனமா முட்டுத்தனம் சொல்லிட்டு அவங்க பண்ணக்கூடிய வேலைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதனாலதான் இத மாதிரியான விஷயங்கள் வெளியே தெரியாமலே போயிடுது. இந்த புயலானது வட தமிழகத்தை புரட்டி போட்டுடுச்சுன்னு தான் சொல்லணும். பல மக்கள் இதனால பயங்கரமா கஷ்டப்பட்டாங்க.
பல இடங்கள்ல மழை போனதுக்கு அப்புறமா, மழை நின்னதுக்கு அப்புறமா அந்த தண்ணியானது வடியவே இல்லை, நிறைய இடங்கள்ல தேங்கிட்டு தான் இருந்தது. இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு கஷ்டங்கள் அங்களுடைய மக்கள் பட்டுட்டு இருந்தாலும் இணையதளங்கள்ல இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட காணோம், தண்ணி எந்த இடத்துலயுமே தேங்கவே இல்லை, அப்படியே கிளீனா இருக்குது ரோடு, இதெல்லாம் யாரால, எங்க தலைவரால, இதுதான் திராவிட மாடல் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஊபிஸ்கள் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தாங்க. போதா குறைக்கு இத மாதிரி புயல் வரத்துக்கு முன்னாடி பிரஸ் மீட்ஸ்ல எல்லாம் எதை மாதிரியான விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, 95% பணிகள் முஞ்சி போச்சு, வெள்ளம் வரவே வராது, 2015ல பெஞ்ச மழையை விட 2023ல பெஞ்ச மழை தான் ரொம்ப ரொம்ப அதிகம், அப்போ ஏற்பட்டது செயற்கை பேரிடர், இப்போ ஏற்பட்டது இயற்கை பேரிடர், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்முடைய ஊபிஸ்கள் உருட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய அமைச்சர் கே நேரு அவர்கள் கூட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதுதான் இங்க சைட்ல போறோம் பாருங்க. மழைநீர் வடிகால் திட்டம் 4000 கோடி அல்ல, 5100 கோடி. மழைநீர் வடிகால் பணிகளின் மதிப்பீடு எதிர்க்கட்சிகள் சொல்வது போல 4000 கோடி அல்ல, 5166 கோடி. ஆனால் இதுவரை 2191 கோடி மதிப்பீடான மழைநீர் வடிகால் பணிகள் மட்டுமே நிறைவடைந்துள்ளன. அமைச்சர் கே என் நேரு அவர்கள். அதாவது இத மாதிரி புயல் வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி 95% பணிகளை நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமா 42% பணிகள் தான் முடிஞ்சிருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப பாருங்க, நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனை குடும்பங்கள் கஷ்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாவே சொல்லியிருந்தாரு. போதாக்குறைக்கு ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்காரு. பொதுவா இந்த முரட்டு முட்டு ஊபிஸ்களை நம்மள மாதிரி ஆட்கள் தான் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. பட் இந்த முறை நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த ஊபிஸ்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. சோ சேட்ரா ஊபிஸ், சோ சேட். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.